இயக்குனர் pa.ranjith இதெல்லாம் நடந்திருக்கு, இதற்கு நடவடிக்கை எடுக்கலனாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் நடந்திருக்குன்னு ஒத்துக்கோங்க அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு சில விஷயங்களை குறிப்பிட்டு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இன்று சமூக வலைதளங்கள்ல தற்போது பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலையில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். உங்களில் ஒருவன் பதில்களில் 7 நிமிடங்கள் அடங்கிய காணொளி ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதுல வந்திருக்கக்கூடிய, அதாவது உங்களில் ஒருவன் பகுதியில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு, மக்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில அவருடைய அந்த வீடியோ காட்சிகள் இருந்தது. அதுல எதிர்க்கட்சி குறித்தும், சாதிய வன்கொடுமைகள் குறித்தும், பெண்களுக்கான பாதுகாப்புகள் குறித்தும், மக்கள் நலத்திட்டங்கள், கல்வி பணிகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கிய பல்வேறு கேள்விகள் இருந்தது. அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த வீடியோவில் பேசியிருந்தார். இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் அந்த வீடியோவுக்கு கீழேயே இயக்குனர் pa.ranjith சில விஷயங்களை பதிவிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல மிக கொடுமையான சாதிய ரீதியிலான வன்கொடுமைகள் தங்கு தடையின்றி நடந்துட்டே தான் இருக்கு. கடந்த சில தினங்கள்ல மட்டுமே பல வன்முறை சம்பவங்கள் குறிப்பாக தலித் மக்களின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதை தடுக்க, அப்படி தடுக்கிறதுக்கு இல்லைன்னா கூட குறைந்தபட்சம் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கறதையாவது ஒப்புக்கொள்வீர்களா மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதே போல தங்கள் அமைச்சரவையின் கீழ் இயங்கக்கூடிய ஆதி திராவிட துறைகளுக்கும் தனி தொகுதி எம்எல்ஏ எம்பிக்கும் இதை விட வேற ஏதோ சில முக்கியமான பணிகள் இருப்பதால நாங்களே வேணும்னா சமீப காலங்கள்ல தலித்துகள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கிறோம் அப்படின்ற குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த ஒரு சம்பவம் தற்போது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து சாதிய ரீதியிலான வன்முறைகள் நடந்து கொண்டே இருப்பதாக இயக்குனர் pa.ranjith முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் கேள்வி எழுப்பி முறையிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அல்லது இது தொடர்பாக ஆளும் தரப்பிலிருந்து ஏதேனும் பதில் வருமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள் இது போல நடந்து வரக்கூடிய சூழல்ல இயக்குனர் ப. ரஞ்சித்தினுடைய இந்த பதிவு ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியில, அதுவும் கோவிலுக்கு பக்கத்துல ஏங்க சாராயம் விற்கிறீங்க அப்படின்னு கேட்ட ஒரே காரணத்திற்காக மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய அதே தெருவில் வைத்து 2 இளைஞர்களை துடிக்க துடிக்க வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். காலையிலேயே மயிலாடுதுறை இரட்டை கொலை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தியிருந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் பக்கத்துல இருக்கக்கூடிய முட்டம் அப்படிங்கிற கிராமத்துல அதிக அளவு சாராய விற்பனை நடந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. கடந்த சில மாதங்களாகவே வருட கணக்காகவே அங்க சாராய விற்பனை நடந்துட்டு இருக்கு. குறிப்பா அங்க மக்கள் போயிட்டு வரக்கூடிய தெரு, பொதுவா அந்த சாராயம் விற்கிறவங்க மறைந்து ஒளிஞ்சு மறைஞ்சு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற இடம், அதிகமா முள்செடிகள் இருக்கக்கூடிய அந்த மாதிரி பகுதிகள்ல இருந்தானே விற்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்லாம ஒரு மெயின் ஏரியால மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய தெருக்கள்லையும் கோவில்களுக்கு பக்கத்திலையும் பெண்கள் குழந்தைகள் அதிகம் நடமாடக்கூடிய பகுதிகள்லையும் அவங்க சாராயம் விற்றதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக அந்த கிராமத்துல இருக்க மக்கள், குறிப்பாக அந்த முட்டம் பகுதியிலேயே வடக்கு வீதியில தான் இது ரொம்ப அதிகமா இருந்ததுன்னு சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவ்வப்போது சொல்லி இருக்கிறாங்க சாராயம் விற்கிறவங்க கிட்ட. இந்த சாராயம் விற்கிறவங்க யார் அப்படின்னா அந்த ஊர்லயே இருக்கக்கூடிய முனுசாமி அப்படிங்கிறவனுடைய தங்கதுரை மற்றும் மூவேந்தன் அப்படிங்கிறவரும் மூவேந்தனுடைய மச்சான் அப்படின்னு சொல்லப்படுற ராஜ்குமார், இவங்க 3 பேரும் தான் அந்த ஊர்ல சாராய விற்பனை தொழிலை நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களும் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வருது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. இவங்க 3 பேரும் தான் அங்கிருப்பவர்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் சாராயம் நடத்தி வருகிறார்கள். ஒரு நாளைக்கு 30,000 ரூபாய் வரைக்கும் அதுல வருவதால அந்த காசை வைத்து அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி யாராவது கேட்டாங்க அப்படின்னா ஏன் பாங்க சாராயம் விற்கிறீங்க அப்படின்னு கேட்டாலும் கூட, அடுதடியில் இறங்காம கேள்வியா கேட்டாலும் கூட, அவங்க பணம் அதிகம் வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அப்படி யாரெல்லாம் தட்டி கேட்டாங்களோ அன்னைக்கு நைட்டே அவங்களுடைய வீடு புகுந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அடித்து உடைத்து அவர்களையும் அடித்து மிரட்டி இருக்கிறார்கள். இது தொடர்கதையாக இருக்கவே அப்பகுதி மக்கள் போலீசார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பல முறை அவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை கைது செய்யும் போதும் அவர் 3-4 மாதங்கள்ல வெளியே வந்துருவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக காவல்துறை அந்த பகுதியில அதிரடியாக ரெய்டு நடத்துறாங்க. அப்படி ரெய்டு நடத்தி சாராயம் காய்ச்சியை இவங்க 3 பேரையுமே காவல்துறை கைது செய்ததாக சொல்லப்படுகிறது. இப்படி 3 பேரையும் கைது செய்திருந்த நிலையில தான் நேற்றைய தினம் இவங்க ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெளியே வந்த அன்னைக்கு நைட்டே 10:30 மணி அளவுல அதே தெருவில் இருந்த ஹரிஷ் மற்றும் ஹரிசக்தி அப்படிங்கிற 2 இளைஞர்களை அதிரடியாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறாங்க. ஏன் பர்டிகுலரா இந்த 2 இளைஞர்கள்னு பார்க்கும் பொழுது, இதற்கு முன்பாகவே சாராய விற்பனை செய்தவங்க 3 பேரையும் ஏன் இந்த மாதிரி மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியில வந்து இந்த இருக்கக்கூடிய மக்களே வேணாம் தானே சொல்றாங்க, உங்களுக்கு காசு வருதுன்றதுக்காக இங்க வந்து விற்கிறீங்களே ஏன் அப்படின்னு தட்டி கேட்டிருக்கிறாங்க. ஹரிஷும் ஹரிசக்தியும் கேட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில தான் அவங்களை காவல்துறையினர் இதுக்கு முன்னாடி எல்லாரும் கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்க தட்டி கேட்டு காவல்துறையிட புகார் அளிச்சதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில ஜாமீன்ல வெளியே வந்து அந்த முன்விரோதம் காரணமாகத்தான் ஜாமீன்ல இருந்து வெளியே வந்த உடனேயே அன்று இரவே 10:30 மணி அளவுல அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஓரத்துல ஹரிசக்தி, அவருடைய நண்பர் ஹரிஷ், அதே போல தினேஷ் அப்படிங்கிற 3 பேர் நைட்டு தெருமுக்குல நின்று பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ திடீர்னு எங்கிருந்தோ வந்த ராஜ்குமார் அவர்களை சரமாரியாக வெட்டி இருக்கிறார். முதலாவதாக அவர் ஹரிஷை கத்தியால் குத்தியதாக சொல்லப்படுகிறது. அதனை தடுக்க வந்த ஹரிசக்தியையும் ராஜ்குமார், மூவேந்தன், தங்கதுரைன்னு 3 பேரும் குத்தி கொலை செய்ததாக சொல்லப்படுகிறது. இரட்டை படுகொலையை மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதியில ரத்தம் தெறிக்க தெறிக்க அவர்கள் கொலை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. தற்பொழுது அவங்க 3 பேரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பிலிருந்து செய்திகள் வந்திருக்கு. இதற்கு அந்த பகுதி மக்கள் கடுமையான போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஹரிஷ் மற்றும் ஹரிசக்தி அப்படிங்கிற 2 கல்லூரி மாணவர்களினுடைய உறவினர்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க 3 பேருக்கும் தக்க தண்டனை வழங்கணும், சாராய விற்பனை இனிமே நடக்கக்கூடாது அப்படின்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் அவங்க தற்போது போராட்டம் நடத்திட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அவர்களுடைய அராஜகம் பல மாதங்களாக நீடித்து வந்த நிலையில காவல்துறையினுடைய செயல்பாடு ஏன் இவ்வளவு மெதுவாக இருந்தது, காவல்துறை கொலை அதுவும் இரட்டை படுகொலை நடப்பது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் நம்மிடையே எழுகிறது. மக்களும் அதைத்தான் கோபமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இயக்குனர் pa.ranjithும் இது தொடர்பாக தமிழக முதலமைச்சரிடம் கேள்வி கேட்டிருக்கிறார். இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னு. சாராய விற்பனை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இதற்கு பின்னணியில சாதிய வன்கொடுமை, சாதியின் அடிப்படையில் இந்த கொலை நடந்திருப்பதாகவும் ஆங்காங்கே சில தகவல்கள் பேசப்படுது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக வெளிவந்த தகவலின்படி சாராய விற்பனையை தட்டி கேட்டதற்காக 2 படிக்கக்கூடிய இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.